Experience your dream retirement life for a day.
தமிழகத்தில் அதிமுக இழந்த 10% வாக்குகளை மீட்டுவிட்டாலே கட்சியின் வெற்றி உறுதியாகிவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் இருக்கும் அதிமுக தலைமையகத்தில் அக்கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இப்போதைய அரசியல் களம் தகவல் தொழில்நுட்பத்தை பெரிதும் சார்ந்துள்ளது. இந்திய அரசியலில் தகவல் தொழில்நுட்ப பிரிவை முதலில் தொடங்கியது அதிமுக தான். அதிமுகவுக்கு எதிராக சில ஊடகங்களும் பத்திரிகைகளும் திட்டமிட்டு பொய்ச் செய்திகளை பரப்பி வருகின்றன. அவற்றை அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவுதான் முறியடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்களே இருக்கும் நிலையில் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் என அனைத்து சமூக வலைதளங்களிலும் அதிமுகவின் செயல்பாடு வலுவாக இருக்க வேண்டும் என்று கூறிய அவர், தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை செல்போன்கள் மூலம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அது மட்டுமன்றி தமிழகத்தில் 40% இளைஞர்கள் இருக்கின்றனர். அவர்கள் வாக்குகள் முழுவதையும் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். பொய்ச் செய்திகள் மூலம் இளைஞர்களை ஏமாற்றும் தந்திரத்தை திமுக கையில் எடுத்துள்ளது. அதை அதிமுக முறியடிக்க வேண்டும். கடந்த தேர்தலில் இழந்த 10% வாக்குகளை பெற்றாலே நாம் நிச்சயம் வெற்றி பெற்று விடுவோம் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு ஊக்கம் கொடுக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார்.